இப்போ கடுமையான ஒரு மழை, இப்போ வந்த காற்றழுத்த சுழற்சியில் ஏற்பட்ட மழையில கடுமையான மழை பெஞ்சு இந்த பகுதிகள் பூரா மூழ்கி கிடக்கு. இதுல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நேரடி விதைப்பு பண்ணியிருக்காங்க, அதுவும் மூழ்கி இருக்கு. அதெல்லாம சம்பா பயிரும் எல்லாம் மூழ்கி போயிருக்கு. இதுக்கு காரணம் மெயினா இந்த வேதாரண்யம் கானல் அப்படின்னு சொல்றது தான். ஆயிரக்கணக்கான ஏக்கர் தண்ணி வடியக்கூட வடிநில ஆறு. இந்த வடிநில ஆற்றுல நீட்டுக்கும் பயங்கரமான அடப்பு, ஆங்காங்கே ஒரு 10 அடி 10 அடிக்கு ஒரு அடப்பு நீட்டுக்கும் மீன் வலையை போட்டிருக்காங்க. அதுல ஆகாய தாமரை வந்து குமிஞ்சிக்குது, தண்ணியே வடிகிறது இல்லை. சம்பா பயிரும் நேரடி விதைப்பு பண்ண தாளடியும் தண்ணியில ஆயிரக்கணக்கான ஏக்கர் பயிர் மூழ்கி கிடக்கு. இது பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. விவசாயிகள் ரொம்ப சொல்லட்டா துயரத்துக்கு இருக்காங்க. அவங்க எல்லாம் பாருங்க, எல்லாம் வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு நிக்கிறாங்க. அதனால இது உடனடியா இந்த தண்ணியில உள்ள அடப்புகளை சுத்தம் பண்ணி, வேதாரண்ய கானாலுடைய அடப்புகளை சுத்தம் பண்ணா ஒரு வாரத்துல வடிஞ்சதுன்னா இது பாதிக்கு பாதியாவது எங்களுக்கு பயிர் தேரும். அதை நீ உடனடியாக அந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும்னு இந்த விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கிறோம்.